அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்லையும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பியூர் ஒயிட்டுங்க. மூணாவது ஈத்து சாகிவால் மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் கறவை வருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கொஞ்சம் உடசல், மற்றபடி மாட்டில் எந்த தப்பும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, பியூர் ஒயிட்டுங்க. சாகிவாலில் பியூர் ஒயிட் மாடு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பாலோட அளவீடு அஞ்சு நாள் ஒன்பது லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். பியூர் ஒயிட்டில் மாடு வேணும், சாகிவால் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி செஞ்சு தரப்படுங்க. நல்லா பக்குவம் பண்ணி நல்லா த வச்சுருந்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் கறவை கூட கொண்டு வரலாமுங்க. அது நம்ம கொடுக்குற பக்குவத்தை பொறுத்து இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய். ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடு, நல்ல அழகில் இருக்குதுங்க. பியூர் ஒயிட்டில் இருக்குது. விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னாலும் ஆன்லைனில் பார்த்து பண்ணுறீங்க வேண்டான்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் உடனே கூப்பிட்டு சொன்னீங்கன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. காலதாமதமாக நீங்கள் ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. ரொம்ப ரெண்டு நாள் கழித்து சொல்லும்போது நம்ம முதல் தடவை நம்ம பதிவு போடும்போது கேட்டால் எல்லாத்துக்கும் வித்துருச்சுன்னு சொல்லியிருப்போங்க. மீண்டும் பதிவாக போடும்போது அவங்க நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அது நிறைய தர்ம சங்கடத்தை உருவாக்குது. அதுக்காக தான் சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல ஹெவி ஸ்ட்ரக்சருங்க. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடுங்க. இங்கே லோக்கல்லே பிறந்து வளர்ந்த மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது இதுவும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் இருக்குங்க, டை பிளாக்கு. மாடு வந்து நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல குணத்துலேயும் ரொம்ப தங்கம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா வட இந்திய மாடு வேணும், ஆனால் கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னு கேட்குறாங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விவரங்களையும் கேட்டு செக் பண்ணி தான் வாங்குகிறோங்க. நல்ல குணமாக இருக்கிறத சுழி பல் எல்லாம் செக் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்து தெளிவுபடுத்த ஒரு மாட்டையே நம்ம வந்து விலை சொல்கிறோம், விலை வாங்குகிறோம்.
அதேமாரி கன்று போட்டு பாலுக்கு நிற்கலை அப்படிங்கிற சூழலாக இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம், ஏன்னா சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுமே இருக்குங்க. அதுக்கப்புறமும் மாடு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு நீங்கள் வீடியோவாக அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறோங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்புங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் செனை, இருபது நாளில் கன்று போட்டுரும். கறவைத்திறன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, பெருவெட்டு மாடும் கூடங்க. சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னா கூட ஐம்பது ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரிய மாடு, குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஏற்ற திருப்தியான மாடு. விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லைனாலும் நீங்கள் வந்து மறுபடி வந்து கூட எப்போ நல்ல மாடுகள் கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாடு எல்லா டைமும் அமையுமான்னு சொல்ல முடியாது. வந்தால் வாங்கணுங்கிறது இல்லை. பிடிச்ச மாட்டுக்கு மட்டும் நீங்கள் விவரங்களை கேட்டு அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் கிர் மாடுங்க. அதுக்கு காங்கிரேஜ் செமன் போட்டு பிறந்த ஒரு கன்றுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவை ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று கறக்கிற மாடுங்க. கன்று போட்டு முறையான பராமரிப்பு இல்லாமல் ஒரு மூணு காம்பு கெட்டு போச்சுங்க. ஒரு காம்பில் மட்டும்தான் கண்ணை ஊட்டிக்கிட்டு அதுலேயே பால் கறந்துட்டு வச்சுருந்தாங்க. இப்போ கண்ணுக்கு வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுங்க. கிர்ரும் காங்கிரேஜும் கிராஸுங்க. பியூர் கிர் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த கன்று. தாய் மாடு பதினோரு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. அதுக்கு பிறந்த கன்று கொஞ்சம் வாடல் அப்படிங்கிறத தவிர ஒன்றும் குறை கிடையாதுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் புதுசாக முகரை போட்டதுனால அது ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்கும். மற்றபடி தெளிவான கன்றுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடுக்கு பிறந்த கன்றுங்க. ஏன்னா தாய்மாடு நம்ம பார்த்து தான் கண்ணை வாங்கினோம். அதனால தான் இந்த விவரங்களை நம்ம குறிப்பிடுறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இப்போ நல்ல கன்று, ஒரு அஞ்சு மாதத்த கன்று, பால் இப்போ ஊட்டணுங்கிறது இல்லை, தவிடு அருமையாக குடிக்குதுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். அடுத்து இரண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு ரெண்டு நேரம் தவிடு கரெக்டாக பிணைஞ்சு வச்சிங்கன்னா கன்று வந்து தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கன்று போட்டதுலேருந்து பாலை கறக்க முடியலைங்க. அதனால் வந்து மாட்டை உழவுக்காக கொடுத்துட்டாங்க. கண்ணை வந்து அவங்களுக்கு வேண்டான்ட்டாங்க. அப்படிங்கிறதுனால கன்றுக்குட்டி மட்டும் நம்மகிட்ட வந்திருக்குதுங்க. கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. தாய் மாடு நல்ல வெளார கொம்பில் அச்சில் விழுந்த மாதிரி ஒரு பெரிய செவலை மாட்டோட கன்று. செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை கன்று வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக ஒரு மூணு டு நாலு மாதம் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வாங்கலாமுங்க. நீங்கள் வந்து ஃபீடிங் பாட்டிலில் வளர்த்தலாம், இல்லை இப்போ தவிடு பிணைஞ்சு வச்சு இப்போ வளர்க்க முடியுமானா இப்போ முடியாதுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா ஊட்டுச்சுன்னா தாய் மாடு நல்லா ஷோ குவாலிட்டியான மாடு, கண்ணை அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணுங்க. அதனால் நாளைக்கு கன்று வந்து நல்லா எழுந்து நல்ல மாடாக மேலே வந்து சேருங்க. ஒரு கன்று வச்சுருந்தாலும் நல்ல மாடாக கொண்டு வரணும்னா பால் ஒரு மூணு மாதத்துக்கு கலப்பின மாட்டில் கூட வேலைக்கு அரை லிட்டர் ஊட்டினா கூட போதும். குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இன்னொரு இருபது நாள் கழித்து புண்ணாக்கு தண்ணியை வந்து நீங்கள் ஊற வச்சு வச்சிங்கனாலும் அப்படியே குடிச்சு பழகிக்குங்க. கண்ணை இளைக்காமல் தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான சுறுசுறுப்பான காங்கேயம் காளை கண்ணுங்க, மயில கண்ணுங்க, பதினோரு மாதத்த கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல புறவி ஏற்றம். உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி ஒன்பது இன்ச்சுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. சன்ன வாளுங்க. ரேஸுக்கு வேணாலும், உழவுக்கு வேணாலும், வண்டிக்கு வேணாலும், ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும், எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல டாப் கிளாஸ் காலக்கண்ணாக இருக்குதுங்க. பதினோரு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்க்கலாம். கண்ணு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பயங்கர சுறுசுறுப்பு, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. எல்லா பொருட்களையும் தெளிவாக இருக்கக்கூடிய தரமான கன்று. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பயிர் கொம்புங்க, எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கண் வந்து புறவி ஏற்றம், வால் பாருங்கள் நல்ல இறக்கம், தாடை இறக்கம், தாடை வந்து அளவான தாடைங்க. கொம்புகள் ரெண்டும் முன்னது பின்னது மாறாமல் நல்ல தெளிவான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு கன்று, கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கடைக்கன் புள்ளி கிடையாதுங்க. கண்ணுக்கு பின்னாடி அந்த புள்ளி இருக்கிறது வந்து கேட்பாங்க, அந்த கடைக்கன் புள்ளி கிடையாது. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட நம்ம பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு ஒரு சின்னதாக வெள்ளை மறை வந்து ஒரு மிளகு சைஸில் தெரியுங்க. ஆனால் ரொம்ப உத்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் காராம்பசு கன்று குவாலிட்டியாக வேணும், கூர்வாராக வேணும், பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. புறவு ஏத்தம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. தெளிவான கன்றுங்க. விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. மூணு மாதமான காளை கன்றுகள்ங்க. சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஜோடி கன்றுகள் ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க.
நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். ரைட் சைடு கன்று ஒரு மயில மாட்டுக்கு பிறந்தது, லெஃப்ட் சைடு கன்று ஒரு காரி மாட்டுக்கு பிறந்த கன்று. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். இந்த ஜோடி மூணு மாதமான காங்கேயம் மயிலை காளை கன்றுயோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் பண்ணைக்கு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இதுவரை இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்ததுனால முகரை போட்டதுனால ஒரு புது விதமான உணர்வாக இருக்குங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாக போயிடும். ரெண்டு கன்றுக்குமே வந்து தவிடு வந்து நாங்கள் ஊற வச்சு வச்சுட்ருக்குறோம். தவிடு நல்லா சாப்பிட்டு பழகிட்டு இருக்குதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தவிடு வச்சு கூட வளர்த்திக்கலாம். மூணு மாதம் ஆன ஜோடி கன்றுகள் விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற மூணாவது ஈத்து பெருங்கூட்டு கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று, காலக்கன்று, இருபது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ஒரு காம்பில் மட்டும் பால் வந்து ஒரு நாலு பீர் தான் வருங்க. மூணு காம்பில் தெளிவான பால் வருங்க. நாலு நாள் எட்டு லிட்டர் குறைவில்லாமல் கறக்குங்க. இது வந்தோடனே எடுத்ததுங்க. அதனால் வந்து பால் வந்து ஒரு நாலு லிட்டர் கறக்கிற மாதிரி காட்டியிருக்கிறோம். இன்னும் வந்து கூடுதலாகவும் கறக்குங்க. ஒரு ரெண்டு நாள் நான் டு நாலு நாள் நம்ம இடத்துல இருந்து ரெண்டு நேரம் நல்லா தவிடு குடிச்சு டெய்லி ஒரு நூறு எம்எல் கால்சியம் டானிக்கும் ஒரு இருபது எம்எல் விட்டமின் டானிக்கும் கொடுக்கும்போது மாடு வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் பயணித்து வரும்போது ஏற்பட்ட உடல் சோர்வு, டீஹைட்ரேஷன், கால்சியம் குறைபாடு இதெல்லாம் சரியாகும்போது தீவனம் முழுமையாக எடுத்து தவிடு அடர் தீவனம் குடிக்கும்போது ஒரு நாலு நாள் டைமில் முழுமையான கறவை கொண்டு வரலாமுங்க. கண்டிப்பாக நல்லா வச்சுருந்தா அஞ்சு நாள் ஒம்பது வரைக்கும் கூட கறக்கலாமுங்க. ஒரு காம்பில் நாலு பேர் தான் வரும். கன்று காலை கன்று, கிர்ரு ப்ரீடு குவாலிட்டியான கிர்ருங்க. எந்த இடத்துலையும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாத மாடு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து முனான் ஈத்து, கன்று காலை கன்று, சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நாலு நாள் எட்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் தான் இருக்குதுங்க. வந்து கறந்து பார்த்து அட்வான்ஸ் பண்ணுறவங்களும் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விவரங்களை கேட்டு நேரில் வந்து புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.